வா பகண்டையா படத்தினுடைய ப்ரொடியூசர் கம் டைரக்டர் நான். இந்த இந்த மீட்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டா பன்னெண்டு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸில் இருக்குது. அந்த ரிலீஸ் வந்து தேர்தல் த தணிக்கை குழு மூலயமா டீசர் வந்து க வெளியிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி போய் சந்தித்தேன். போயிட்டு தணிக்கை குழுனுடைய அதிகாரியை போய் சந்தித்து பேசும்போது அவர் என்ன சொன்னாங்கன்னா, திரும்ப நான் வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு மெயில் பண்ணுறேன், மெயில் பண்ணிட்ட பிறகு திரும்ப அந்த டீசரை வந்து வெளியிடலாம், அதை பார்த்துட்டு திரும்ப வந்து பார்த்துட்டு அது ஓகே அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வெளியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக தான் கூப்பிட்டுருக்கோம்.
என்ன சார் ப்ராப்ளம்?
அந்த விஷுவலைஸ் அந்த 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 டீசரில் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய முகம் வந்து அந்த மாதிரி இதில் இருக்குது, அதனால் இது வந்து வெளியிட வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கை குழு வந்து நிறுத்தியிருந்தாங்க. டீசர் வந்து வெளியிடல. நான் கேட்டிருந்தேன், அந்த மாதிரி வந்து தணிக்கை குழு வந்து முழு படத்துக்குமே வந்து தணிக்கை தணிக்கை ஆகி ஆகியிருக்குது, அதனால வந்துட்டு நீங்கள் டீசரில் விடலாம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை எலெக்ஷன் டைமில் முடியாது, எம்சிஎம்சி தான் நீங்கள் அனுப்ப போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எம்சிஎம்சி போய் பார்த்ததுக்கு அவங்க என்ன சொல்லிட்டு, தேர்தல் கமிஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு இஷ்யூஸ் இல்லை, தாராளமாக வெளியிடலாம், எதுக்கு இங்கே அனுப்பிச்சாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திரும்ப இன்றைக்கி போய் தணிக்கை குழு அதிகாரியை போய் பார்த்ததுக்கு அவர் நான் திரும்ப மெயில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, நீங்க இது ஏற்கனவே பல வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இதே படத்துக்கு நீங்க வந்து இன்டர்வியூ ஒன்று கொடுத்தீங்க,
யார் சார் அது?
ம் ம்
இதே மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க. ஏன் இவ்வளோ கால தாமதம்?
இல்லை காலதாமதம்.
என்ன? ஏன்னா ஒரே ஒரு ஆளால ஒரு பர்சன் பொலிட்டிக்கல் பர்சனை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
அப்படி இப்போ எலெக்ஷன் டைம்ல வேற வருது அப்படின்னும் போது அந்த பொலிட்டிக்கல் பர்சன் காமிக்கிறீங்கன்னும் போது ஏற்கனவே பிஎம்ஆ இருக்கிறவரை காமிக்கிறீங்களா, இல்லை சிஎம்ஆ இருந்தவரை காமிச்சிருக்கீங்களா? ஏன்னா இவ்வளோ அளவுக்கு டைட் பண்ணக்கூடிய காரணம் எடுக்க மாட்டாங்களே தேர்தல் கமிஷன். ஏன்னா நீங்க ஏற்கனவே வழக்கறிஞர் வேறல்ல.
ஆமாம். இல்லை தேர்தல் கமிஷன் எந்த இஷ்யூஸும் இல்லை. தேர்தல் கமிஷன் தணிக்கை குழு தான் வந்து இதை வந்து அந்த அந்த தலைவர் மாதிரி இருக்குது இந்த படம் அப்படின்ட்டு.
எந்த தலைவர்?
பேர் சொல்லுங்க சார்.
இல்லை எந்த தலைவர்ன்றது நாங்கள் வந்து அந்த மாதிரி நோக்கத்தில் எடுக்கல இல்லையா?
ஸ்டாலின் மாதிரி இருப்பாரா, இல்ல இபிஎஸ் மாதிரி இருப்பாரா, இல்ல மோடியா?
இல்லை யார் மாதிரி இருப்பாருன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஆனா நீங்க வந்து ஜென்ரலா தான் எடுத்திருக்கீங்க.
சார் இப்ப நிறைய படத்துல வந்து சார் நிறைய படத்துல வந்து அது மாதிரி வந்து உருவ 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 ஒற்றுமையோட நிறைய பேர் கேரக்டர் வந்திருக்கு.
நாங்கள் ஜென்ரலாக தான் எடுத்துருக்குறோம். ம்
ஏன் இதை மட்டும் செலக்ட் பண்றாங்க? ஏன்னா நீங்க வந்து நீங்க சொல்றதை பார்த்தா மோடி சார் மட்டும் தான் நீங்க வச்சு பண்ற மாதிரி ஒரு உருவ அமைப்பு கொண்டவருக்கு தான் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க.
ம் ம்
நாங்க விசாரிச்ச விஷயத்துல அதுதான் வருது.
ம்
ஸோ வந்து இந்த நேரத்துல அவங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றது வந்து அது உங்களை பாதிக்குதா, படத்தை பாதிக்குதா, இல்ல மக்கள் போய் டேரக்டா சேர மாட்டேங்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை ஆக்சுவலாக என்னையும் பாதிக்கலை, படத்தையும் பாதிக்கலைங்க. அது அது சென்சார் போர்டு மட்டும்தான் பாதிக்குது.
ஏன் அங்க வந்து பிஜேபி கௌதி மேடம் இருக்கா அதனாலயா?
இல்லை இல்லை
பிஜேபி நிறைய தலைவர்.
இல்ல ஃபர்ஸ்ட் இருந்தாங்களே அதனால சொல்றேன்.
இப்ப இங்கே தணிக்கை
இல்லை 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 சார், நீங்கள் வந்து தேர்தல் வர்றதுனால தான் அதை வந்து கொஞ்சம்
சார். இப்போ தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா படம் ரிலீஸ் பண்றதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லை, டீசர்
இல்லை. இப்போ இப்போ கூட படம் ரிலீஸை பற்றி இப்போ பிரச்சனை இல்லை.
ஆ
டீசர் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
இல்லை அதான் இப்போ தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா டீசர் ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
அது அதை பற்றி எதுவும் முழுமையாக சொல்லலை அவங்க.
அதை கேட்க கேட்கணும்
இல்ல அப்ப
இல்லை, அவங்க கேட்டது
நீங்க.
ஏதாவது நோக்கம் இருக்குங்களா அவங்களுக்கு?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போவும் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க என்னன்னா இந்த மாதிரி வந்து இந்த சாயலில் இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பாக தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் சார் நீங்க நீங்க
சரிங்க சார், இப்ப நீங்க
நீங்க அந்த
கேட்டுக்கணும்ல
சொல்றீங்க சாயல் சாயல்ன்றீங்க, வெறும் டீசர்
அந்த ஆக்ஷன் அந்த நடிக்கக்கூடிய நபரை வந்து அந்த பொலிட்டிக்கல் நபரை தவறா சித்தரித்து காமிச்சிருக்கீங்களா?
இல்லை, தவறாக சித்தரிக்கலையே அப்படின்னாக்கா சென்சார் கொடுத்துருக்க மாட்டேன்.
அப்புறம் ஏன் அவங்க தடுக்கிறதுக்கு காரணம்?
இல்ல, வேற ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்குதான்னு கேட்குறேன்.
அது அவங்க தான் சொல்லணும்.
ஏன்னா சென்சார் தணிக்கை குழுவிலே ஏதாவது உள்நோக்கம் இருக்கிறதுனால தானே இது மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உள்நோக்கம் இருக்குதா என்னன்னு தெரியல. இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் முழு படமும் சென்சார் ஆகிருக்கும்போது தவறாக சித்தரிக்கிறதுக்கான வழியே வேலையே இல்லை அதில்.
சார், நீங்க தானே சார் போய் கேட்கணும்.
நீங்க கேட்கணும்ல சார்.
என்ன சொல்லிட்டு
அப்பனா அவங்க கிட்ட என்ன ரீசன்னால நீங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு நீங்க கேட்கணும்ல ரீசன்.
இல்லை தேர்தல் முடிஞ்சுட்டா நாங்கள் பண்ணிக்கலாமா டீசர் ரிலீஸ் பண்ணி அப்படி கேட்கணும்ல நீங்க.
இல்லை, அது கேட்டுட்டேன். தேர்தல் முடிஞ்ச பிறகு வெளியிடலாமான்னா அது திரும்ப இது நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணிக்கலாம்.
சார். இப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, டுவெல்த் அன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க சரிங்களா?
ம்
எலெக்ஷன் முன்னாடினால நீங்க வந்து பண்ண பண்ண போறேன்னு சொல்றீங்க. இந்த டீசர்னால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? இப்ப வந்து அந்த சின்ன விஷயத்துக்காக தான் நீங்க வந்து பிரச்சனை வச்சிருக்கீங்க சரிங்களா?
ஓகே. ம் ம்
நீங்க வந்து நீங்க என்ன ஃபைட் பண்றீங்கன்னா நான் அதை வச்சுதான் ஆகணுன்றீங்க, அவங்க வைக்க கூடாதுன்றாங்க.
ம் ம்
இது லாஸ்டா போய் முடியுன்றீங்க நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா நீங்க ஒரு அட்வொகேட்டா இருக்கீங்க
இல்லை, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டீசர் வந்து மக்கள் மத்தியில் நல்ல செய்தி எடுத்து போய் கொடுக்கும் அப்படின்றது தான். அந்த டயலாக் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு.
தேர்தல் கிழமை மாறுற மாதிரி இருக்கா?
இப்படி நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா?
இல்ல
தேர்தல் கள ஒரு வசனத்தினால இப்போ மாறுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. தேர்தலுக்கும் அந்த வசனத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
உங்க கருத்து உரிமை பாதிக்கப்படுதா?
இப்போ டீசர் டீசருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம் ம் சம்பந்தமே இல்லை.
டீசர் வெளியிடுறதுக்கும் நீங்க படத்தை வெளியிடுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. டீசர் நீங்க வெளியிடலாம்.
ஆமாம்
டீசர் வெளியிடாம நீங்க ஏன் வந்து தணிக்கை குழு மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க? தணிக்கை குழுங்க டீசரை வெளியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, படத்தை தானே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். இல்லை இல்லை, டீசர் தான் வெளியிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
டீசருமா தனி தணிக்கை குழு பார்ப்போம், இது வரைக்கும்
சார் டீஸ்
ஆமாம்.
தெரியல. ஏன்னா இங்கேயே தொல் திருமாவளவன் ஒரு இதுக்கு வந்தாங்க, கற்பு பூமின்னு சொல்லிட்டு.
ஆ
அதுக்கு வந்து டீசர் வெளியிடும் போது பாட்டுக்கு தான் சொன்னாங்க, டீசர் சொல்லலைன்னும் போது பாட்டையும் ரிலீஸ் பண்ணாங்க, இதையும் ரிலீஸ் பண்ணாங்க.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் தெரியல எனக்கு. டீசர் வந்து தணிக்கை குழு கொடுக்கணும், பண்ணி தான் வரணும், பண்ணி தான் வரணும்.
அதுவும் சென்சார் பண்ணி தான் வரணுமா?
சார். இப்ப சென்சார் பண்ணி வரணுன்றீங்க.
இல்ல சார், இது
இப்ப வல்கரான வார்த்தைகள்லாம் டக்கு டக்குன்னு வரும்போது அதுலேயே யூடியூப்லயே சரி சென்சார்லயும் சரி பண்ணி விட்டுறாங்க.
ம் சார், யூடியூப்பில் வந்து தணிக்கை
இருங்க
போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
இல்லாமல் போட்டுக்கலாம் சார்.
அப்ப போட வேண்டியது.
ஆ சார், அது என்னென்னா இப்போ அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, இது எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிக்கிறாங்க, தணிக்கை குழுலேருந்து ஒரு லெட்ரு. இதை வந்து தேர்தல் டைமில் வந்து இதை நீங்கள் வெளியிடவே கூடாது, எந்த சூழ்நிலையிலும் யூடியூப்லேயும் சரி டிஜிட்டல் மீடியாவிலும் சரி, எதுவுமே சோசியல் மீடியா டிஜிட்டல் மீடியா எதுவுமே வெளியிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அரசோட சார்ந்து போகணுங்கிறதுக்காக தான் நான் யூடியூப்பில் கொடுக்கல. அதை
எந்த அரசு
அப்ப தேர்தல் முடிஞ்சிட்டோன்னே பண்ணிக்கலாம்.
ஆ?
எந்த மத்திய அரசா
மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருமே இணக்கமாக போகணுன்றதுக்காக தான் நான் அதை யூடியூப்ல கொடுக்கலங்க. அது
யார் உங்களுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, யாருமே எனக்கு அழுத்தம் கொடுக்கலங்க. என்ன காரணத்துக்கு அதை நிறுத்தி வைக்கிறாங்கன்னு தெரியல. அழுத்தம் யார் மூலியமா வரல.
இல்ல இல்ல சார், அழுத்தம் இல்லைன்றீங்க சார், நீங்க அழுத்தம் இல்லைன்றீங்க
இல்ல ஆக்சுவலா
ஆ ம் ம்
சரிங்களா? இப்ப நீங்க பிரஸ் மீட் வச்சது வந்து வந்து என்னை வந்து இது மாதிரி வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பிரஸ் மீட்டே வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை அழுத்தம் வந்து யார் கொடு என்ன சார்?
ஏன்னா இதனால என்னென்ன லாஸ் ஆக போகுதுன்றது பாத்துக்கணும். ஏன்னா இப்ப என்னென்ன இதனால இந்த டீசர் வெளியிடாதனால உங்களுக்கு இதனால என்னென்ன பாதிப்புகள் வருது, என்ன லாஸ் வருதுன்றது தான்.
ம் சார் என்ன நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
ஏன்னா அதுதான்
இப்போ இப்போ நான் ஒரு ப இயக்குனர், நான் ஒரு வசனம் வைக்கிறேன். ஒரு வசனம் வந்து படத்து ஒரு படம் ப்ரொமோஷனுக்கு நான் வசனம் வந்து நான் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்கேன். எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு வசனமாக வச்சுருக்கிறேன். இது மக்கள் மத்தியில் போய் சேரணுங்கிறது என்னுடைய இயக்குனராக ஒரு ஒரு ஆசை தான். அது இது வந்து பறிக்கப்படும் போது தான் எனக்கு நமக்கு வந்து அது ரொம்ப மனவேதனை கொடுக்குது. அது
நீங்க ஆல்ரெடி அட்வொகேட்டு, இப்போ எலெக்ஷன் டைம்லயே வந்து மாத்தி மாத்தி விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆ ம்
கேரண்டியா வாரண்டியான்னு, இன்னொன்னு பொய் சொல்றாங்க அப்படின்ட்டு, அவங்க பொய் சொல்றாங்க இவங்க பொய் சொல்றாங்க, ஓப்பனாவே அந்த ஆட்கள் மாதிரியெல்லாம் சித்தரிச்சு விளம்பரமே போடுறாங்க.
ம் ஆமாம். அது நீங்கள் தான் அதுதான் நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் அதுதான் கேட்குறேன்.
இதையே நீங்க காரணம் காட்டி நீங்க தணிக்கை குழுல கேட்கலாம்ல, ஏன்னா இதுவே இப்படி ஓப்பனா இருக்குன்னு.
நீங்கள் மீடியா தான் சொல்லணும். மீடியா தான் என்ன சொல்லணும்னா, இதுக்கு வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இப்போ மீடியா என்ன சொல்லணும்னா, வெளிப்படையாக ஈழத்தை ஈழம் கட் பண்ணியிருக்காங்க, ஈழம்ன்ற ஒரு வார்த்தையை கட் பண்ணியிருக்காங்க, மியூட் பண்ணியிருக்காங்க. அப்போது வெ வெளிப்படையாக இப்போ ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பு, தடை செய்யப்பட்ட இது வெளிப்படையாக பேசும்போது நான் ஈழம் சொல்கிற வார்த்தையை வந்து மியூட் பண்ணுறாங்க இல்லையா?
அது எல்லாம்
அப்போ வெளிப்படையாக பேசும்போது அந்த அது யார் இப்போ தணிக்கை குழு போயிட்டு இது பண்ணுவாங்களா, சென்சார் கொடுப்பாங்களா, இதெல்லாம் பேசக்கூடாதுன்ட்டு?
சார் ஈழம் வந்து சார் அது அது வேற நாடு சார் அது சரிங்களா?
ஆ
அது அது ஸ்டார்ட் பண்ணா ஈழத்தமிழர்கள் வருவாங்க நிறைய, அது பொலிட்டிக்கல் இருக்கு.
ஆ
அதனால அதை வந்து மீட் பண்றது வந்து நியாயம். ஏன் ஏன் சொல்ல வரேன்னா அது அதனாலதான் வந்து இப்ப காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் சரி, பிஜேபி ஆட்சி இருக்கும் சரி, ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆயினே இருக்கு.
ம் ம்
அது இன்ன வரைக்கும் பிரச்சனை இருந்துதான் இருக்கு. ஏன்னா கச்சத்தீவு வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருந்துதான் இருக்கு. ஸோ அது மீட் பண்ணது ஓகே. இப்போ நீங்க வந்து சொல்ல வரது வந்து இல்ல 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 என்னன்னா ப்ராப்ளம்
அது எப்படி மியூட் பண்ணுறது ஓகே ஆகும்
முக்கியம் ஈழம் ஈழம் வந்து முக்கியமா
வரக்கூடாது.
சார்?
வச்சிருக்கீங்க.
இப்போ இந்த படத்துல வந்து மோடி வராருன்னு நீங்க சொல்றீங்க, நான் சொல்லலை மோடி வராரு அப்படின்ட்டு.
ம் ம் ஆமா.
ஈழத்தை பத்தி பேசுறேன், ஈழம் நல்லதுன்னு சொல்றேன், ஈழம் மீண்டும் வரும்னு சொல்றேன், ஒரு சாங்ல வந்து ஒரு லிரிக்கா பயன்படுத்துறேன்.
ம் ம்
இப்போ பொதுவான ஒரு விஷயம்தான் இது வந்து காங்கிரஸுக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை மோடிக்கு ஆதரவாவோ அந்த மாதிரிலாம் ஈழம் வரும் வெல்லும் அப்படின்ற ஒரு இது வைக்கல. இப்போ ஒரு விஷயத்த நல்ல விஷயத்த சொல்லும்போது மியூட் பண்றாங்க, இதை தடை பண்றாங்கிறது தான் என்னுடைய ஆதங்கமே.
சார் இப்போ அவங்க மியூட் பண்ற விஷயம் வந்து இதுவா இல்ல
அது வந்து
ம்
வந்து ஒரு சீனை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதுக்காக பிரச்சனை வச்சிருக்கீங்களா? மியூட்டுக்காக வச்சிருக்கீங்களா இல்ல வந்து ஒரு பிரபலமான அரசியல்வாதியை காட்டுறதுக்காக அதை கட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆ ஆமாங்க. இப்போ ஒரு பிரபலமான அரசியல்வாதி மாதிரி இருக்குதுன்றதுனால கட் பண்றாங்க.
யார் சார் பிரபலமான அரசியல்வாதினா உங்களுக்கு ஆப்போசிட்டா திமுக ஸ்டாலின் மாதிரி பண்ணிருக்கீங்களா? இல்ல ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, அழுத்தம் ரெண்டே பேரும்
இல்லை சார், யார் அழுத்தம் கொடு அழுத்தமே கொடுக்கலங்க, யார் அழுத்தமும் கொடுக்கல எனக்கு.
தணிக்கை கூட தான் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குது.
தணிக்கை குழு தான் கொடுக்க மாட்டாங்க, அழுத்தமும் கொடுக்கல அவங்க. தணிக்கை குழு எனக்கு எப்படி அழுத்தம் கொடுப்பாங்க?
இதை கட் பண்ணிட்டா கொடுத்துருவாங்க அந்த அந்த ஷார்ட்டு
ஆ அதை த கட் பண்ணிட்டா கொடுத்துருவாங்க.
இல்ல
ஆ கொடுத்துருவாங்க.
ம்
படத்துல இந்த இந்த வசனங்கள் படத்துல இருக்குதா இல்லையா?
அதுதான் அது சொல்லுங்க
சென்சார் வாங்கியிருக்கிறீங்க.
இருக்கா? சென்சார் ஆயிருக்கு, சென்சார் ஆயிருக்கு.
இப்போ சென்சார் வாங்கின படத்துல ஒரு டீசர் கட் பண்ணும்போது அதே விதிமுறைகள் தானே வரணும்.
ம் கரெக்டு
அப்ப அப்ப இப்ப அப்ளை பண்ணாதது என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க?
சார், அப்ளை பண்ணிட்டேனே சார்.
இல்ல அது ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க?
அது அவங்க தான் சார் சொல்லணும். அதுக்காக தானே உங்களுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
அதான் சார், இல்ல சார் எனக்கு புரியல நீங்க சொல்ல வருது. இப்போ நீங்க படத்தை ஃபுல் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படத்தை வந்து ஃபுல்லா சென்சார் பண்ணியாச்சு, சென்சார் பார்த்தாச்சு, எல்லாமே லெட்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரி கொடுத்துருப்பாங்க.
பண்ணியாச்சு. ரெண்டு பத்து. ம் ம்
அதே டைலாக் தான் வந்து நீங்க யூடியூப் இதுல டீசர்ல இருக்க போறீங்க, சரிங்களா?
ஆமாம்
அதுல என்ன ப்ராப்ளம் நீங்க கேட்கலாம்ல சார்.
சார், நான் நிறைய முறை கேட்டுட்டேன், எத்தனையோ முறை கேட்டுட்டேன்.
நீங்க
இப்போ முழு படத்துக்கு சென்சார் பண்ணியிருக்கீங்க. இது அதுலேருந்து தான் புதுசாக வேறு வெளியிலேருந்து
ஆக்சுவலா வந்து அந்த சென்சார் யூஏ கொடுத்துருக்காங்களா, ஏ கொடுத்துருக்காங்க?
யூஏ யூஏ கொடுத்துருக்காங்க சார்.
ஆ ஓகே.
எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்றது பண்ண முடியாதா? எலெக்ஷன் முன்னாடி தான் பண்ணணுமா?
இல்லை சார், ரொம்ப டூ லேட்டு. ஆக்சுவலாக இந்த கொரோனா பீரியடு அந்த இதெல்லாம் கொஞ்சம் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது போச்சு. இந்த டைமிங் கொஞ்சம் லீவ் டைம் இல்லையா, அந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தானே. ஏன்னா பிஸ்னஸை தான் நம்ம இது பண்ணுறோம், அதனால இந்த டைம் ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால தான் பண்ணது.
சார். எத்தனை மியூட்டு எத்தனை கட்டு சார்?
எவ்வளவு தியேட்டர் சார் கொடுத்துருக்காங்க?
ஆ மொத்தம் வந்து ஐம்பத்தி ரெண்டு கட்டு மியூட்டு கட்டு ஐம்பத்தி ரெண்டு
எத்தனை மியூட் எத்தனை கட்டு? ஐம்பத்தி ரெண்டு.
அப்ப அவ்வளோ இது வச்சிருக்கீங்க உள்ள படத்துல. அப்ப உங்களோட கருத்துரிமை எல்லாம் அங்க பறிக்கப்படுதுன்றீங்க.
பறிக்கப்படுது பறிக்கப்படுது. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கட்டு மியூட்டு ரெண்டுமே சேர்த்து இருக்கும்
நீங்க இது உயர் நீதிமன்றம் ஹைகோர்ட் அந்த மாதிரி வழக்கு தொடரலாம்ல.
சரி சார். அப்ப ஏ ஏ
சார். இது ஏன் சார் நம்ம பெருசு பண்ணி வழக்கு தொடரணும்? நமக்கு தேவை
இப்போ இப்போ மீடியா கூப்பிட்டு அதுக்கு தானே கூப்பிட்டுருக்கீங்க.
இல்லை இல்லை, இது வந்து வழக்கு தொடரணும்னா மீடியா கூப்பிடாதவே வழக்கு தொடர் தொடர்ந்துருக்கலாம்.
எப்படி போனாலும் ஒண்ணு தானே.
எப்படி போனாலும் ஒன்று தான்.
பெருசு பண்றதுன்றது இப்படி தானே.
ஆமாம், இப்போ இப்போ நான் என் என்னத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ படம் ரிலீஸ் பண்ணும்போது வேறு ஏதாவது இஷ்யூஸ் சம்மந்தமாக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன்.
சார் இப்போ யூஏ கொடுத்துருக்கானுங்க.
ம்
அப்ப ஏ நீங்க வாங்கிட்டோம்னா அது எல்லாமே இது பண்ணிடுவாங்க சர்டிஃபிகேட்.
ஏ ம்
யூஏ யூஏ கொடுத்துருக்காங்கல்ல, நீங்க ஏ வாங்கிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு சென்சார் அப்படியே கொடுக்கும்.
இல்லை, தேட்டர் கிடைக்காது இல்லை. ஏ வாங்கினோம்னா நம்ம தேட்டர் எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்?
ஈழத்தை பத்தி ஈழத்தை பத்தி
ஓடிடி என்ன பேசிருக்கீங்களா சார்?
இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
ஆ ஓடிடியில் ரிலீஸ் பண்றதுதான்
ஈழத்தை
ஆ பண்ணலாம், யூஏ பண்ணலாம்.
இல்ல ஈழத்தை பத்தி சொல்றேன்னு இருக்கீங்க.
ம்
தலைவர் பிரபாகரனை காட்டுறீங்களா இதுல?
இல்லை சார், ஒரு லிரிக் மட்டும் வரும்,
அதையும் கட் பண்ணியிருக்காங்க
அந்த அந்த
அதுவும் கட் பண்ணிட்டாங்க.
இது இது ஈழம் அந்த வார்த்தைன்றது முழுக்க முழுக்க அந்த சரௌண்டிங்ல இருக்கிற ஒரு பிரச்சனையை காட்ட போறீங்களா, இல்ல இங்க தமிழ்நாட்டுல இந்தியா ஃபுல்லா?
ஆமாம் சார், இப்போ அந்த லிரிக்கு இல்லை சார், ஈழத்தை பற்றி அந்த இதெல்லாம் காமிக்கல. ஈழம் மறுபடியும் வரும் மலரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான்.
சார். இது என்ன
இப்போ நீங்க
சார் அந்த படத்தோட சப்ஜெக்ட் என்ன சார்?
ஜானர்?
இல்ல இப்போ
ஆ அதை பத்தி ஒரு ரெண்டு
படத்தோட சப்ஜெக்ட் மட்டும் ஒரு
ஒரே
வார்த்தை சொல்லுங்க.
லைன்
மோகன்ஜி இல்ல நீங்க இப்ப பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, ஈழம் மலரும் சொல்றீங்க.
Social justice sir. Sir ம்
அந்த இதுவே வந்து கட் பண்றதுக்கான வார்த்தை தானே. அதனாலதான் சென்சார் மலரும் அப்படின்ற வார்த்தையை வந்து
ஈழம் மலர்த்துமா சார்? ஈழம் மலர்ந்தா நல்லது தானே.
சார். நம்மளுக்கு நல்லது சார், அவங்க நல்லது கிடையாதுல்ல.
ம் யாருக்கு?
ஆட்சியில் அதை வச்சு அரசியலே பண்றாங்க.
அது பண்ணட்டும் சார், நமக்கு என்ன இருக்குது? நமக்கு ஈழம், நம்ம மக்கள்லாம் வரணும், மலரணும்னு தான் நம்மளுடைய ஆசை.
அதனால நீங்க இவ்வளோ
இல்ல நீங்க மலரும் சொல்றது மறைமுகமா வேற எதையோ நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்களோ அப்படின்றதுனால தணிக்கை குழு சொல்லியிருக்கோம்.
சார் இது என்ன கதை சார்? அதை பத்தி
இங்கே மலரும் மலரும் சொல்லிட்டு இருக்காங்க, அதை வச்சு நீங்க சொல்றீங்களோ?
ம். நான் ஈழம் மலரும் தான் சார் சொன்னேன்.
வேற எதுவும் மலராதுல்ல.
அது எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது.
தமிழ்நாட்டுல
சார் இது என்ன ஜார்னரு? அதை பத்தி ஒரு ரெண்டு
படம் சார் இது.
யார் சார் பண்ணியிருக்காங்க?
இது வந்து புதுமுகம் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
எத்தனை தியேட்டர் சார் கிடைச்சிருக்கு?
இரநூறு தேட்டர் பேசியிருக்கிறோம்.
சார் நீங்க ஒரு அட்வொகேட்டு, உங்களுக்கே இவ்வளோ நெருக்கடி தராங்க.
ம். ம்.
ஒரு நார்மலா வந்து ஒரு பாமரன் வந்து ஒரு படம் எடுத்து வந்தா அவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியாது.
ம்.
நீங்க அட்வொகேட், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
உங்களே இவ்வளோ லாக் பண்றாங்கன்னா மற்றவங்களுக்கு என்ன சார் நிலைமையா இருக்கும்?
ஐயோ, ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் சார் இது. அட்வொகேட்டாக பொதுமக்களாங்கிறது முக்கியம் கிடையாது சார் இதில். நல்ல அறிவு சார்ந்த ஒரு நபர் ஒரு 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 முக்கியமான விஷயத்தை சொல்ல வரும்போது இது த தடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு இழப்பும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பும் வரும். அந்த கருத்துரிமை பறிக்கப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுதான். மற்றபடி அட்வொகேட்டாக சாதாரண ஆள் இல்லை, அட்வொகேட்டு சாதாரண ஆள் தானே.
அவங்க படிச்சவங்க படிக்காதவங்க நீங்க நாலேஜ் உங்களுக்கு நிறைய இருக்கும், சில சில பேருக்கு வந்து இருக்காது.
இப்போ யார் சார்?
ஸோ உங்களுக்கே ஐம்பத்தி ரெண்டு கட்டு, ஐம்பத்தி ரெண்டு பிளஸ் ஃபிஃப்டிக்கு மேலே சொல்லிருக்கீங்க கட்டு.
ஆமாம் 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 எடுத்துருக்கோம்.
அப்போ நீங்க யோசிச்சு தான் எடுத்திருப்பீங்க. எல்லா சீன்ஸுமே கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி தான் எடுத்திருப்பீங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு கட்டு போகும்போது எப்படி இருக்குது?
இல்லை சார், நான் எனக்கு பேசினேன் தணிக்கை குழுவில் அப்போவே பேசினேன். சார் இதெல்லாம் நல்ல விஷயம் தானே சார் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது சொசைட்டிக்கு வந்து கொஞ்சம் தப்பாக தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உங்க உங்க பார்வையில எடுக்கிறது வந்து சொசைட்டிக்கு நல்லது, அவங்க பார்வையில சொசைட்டிக்கு அது கெட்டது.
ம். தப்பாக தெரியும்.
சார் விஷால் வந்து ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க, தணிக்கை குழு வந்து கொஞ்சம் அமௌண்ட் இது பண்ணாங்க. அது மாதிரி உங்ககிட்ட ஏதாவது?
இல்லை சார், என்கிட்ட அந்த மாதிரி தணிக்கை குழு அமௌண்ட்டெல்லாம் எதுவும் கே கேட்கல, இல்லை கேட்கல
கேட்டா கொடுத்துருவீங்க
தணிக்கை குழு
சார்.
யார் சார்? யார்
சினிமா சார்ந்தவங்க தான் இருக்காங்களா இல்ல பொலிட்டிக்கல் சார்ந்து இருக்காங்களா உள்ள?
பாலமுறை ரெண்டு பேர் இருக்காங்க சார் உள்ள.
யார் யார் சார்?
இப்போ அது சொல்ல முடியாது சார்.
இல்லை சார், நீங்க மெயினான ஆள் பேர் சொல்லுங்க எல்லாருக்கும்.
அங்கே அங்கே வந்துட்டு I A S mister Balamurali sir I A S தான் இருக்கார்.
நம்ம சினிமா பிரபலம் சார்ந்து யாருமே இல்லையா?
இல்லை சார், அந்த மாதிரி
அப்போ சினிமா சினிமா சம்மந்தப்பட்டவங்க யாருமே இல்லாம எப்படி சார் சென்சார்
இப்போ சினிமா சார்ந்து யாருமே இல்லாம
இல்லை சார்.
போடுறீங்க?
தணிக்கை குழு படம் பணம் பா படம் பார்க்குற குழு வேற, சர்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுற குழு வேற.
தணிக்கை குழு ஓகே சார்.
படம் பார்க்க வைக்கிற சொல்றது யாரும் சினிமாக்காரங்களை பார்க்க வைக்கிறாங்களா இல்ல அந்த குழுக்களே வந்துடுறாங்க?
அப்போ படம் பார்க்க வர்றது வந்து அவங்க தனியாக ஒரு இருப்பாங்க சார், ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க.
அந்த சினிமாக்காரங்க இருக்காங்களா?
ஆ, சினிமாக்காரங்கள இருக்காங்க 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 இருக்காங்க.
டைரக்டர், ப்ரொடியூசர் அந்த மாதிரி இருக்காங்களா? அவங்க தான் வந்து இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் எடுக்க சொல்றாங்கன்னு
ஒரு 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 குறிப்பிட்ட எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு சில வசனங்கள் பிடிக்கும், ஒரு சில ஒரு சில வசனங்கள் வந்து பிடிக்காது. அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் பண்ணி இதை கட் பண்ணலாம், இது பண்ணலான்னு அவங்க முடிவு பண்ணுறது.
இப்போ வெளியே பேசும்போது
அதாவது சார் கருப்பு பூமி
இது எழுத்துரிமை வந்து எல்லாம் ஃப்ரீயாக எழுத விடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
லியோ படம் வந்துச்சுல்ல, லியோ
சார் இப்போ
ம் ம்.
விஜய், அது வந்து சிகரெட் மேட் வந்துச்சு பாத்தீங்களா?
ம்.
அதுக்கே வந்து ஒரே ஒரு அந்த பாட்டுல மட்டும் வர்றதுக்கே அதை பிடிக்கக்கூடாது. அதே போல அந்த சாங்ல வந்து வார்த்தைகள் வந்து தவறா இருக்கு, இது வந்து இளைஞர்களை வந்து கெடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க.
ம். ம். ஆமாம்.
ஸோ அது போனதுக்கு அப்புறம் அந்த படத்துல இருக்கக்கூடிய பாட்டையே அவங்க வந்து மியூட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் படமே வெளியே வந்தது.
ஆமாம்.
விஜய் அவர்களுடைய படமே இந்த பாட்டு மியூட் பண்ணி வரும்போது உங்களுடைய படம் வர்றதுக்கு என்ன?
இல்லை, மியூட் பண்ணி நீங்கள் சொல்கிற கண்டென்ட் ஓகே, அது தவறு கட் பண்ணி வருது. இது தவறு இல்லை, நேராக விடலான்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
சார், இப்போ டீசர் லான்ச் ஆகலனாலும் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் தான் சார்.
ஆனால் அதுக்கப்புறம் டீசர் லான்ச் பண்ணுவாங்க.
அது எதுக்கு அப்புறம் படம் வந்த பிறகு டீசர் லான்ச் பண்ணால் என்னத்துக்கு?
படம் வந்து
அப்போ படம் வந்து பன்னெண்டாம் தேதி கன்ஃபார்மாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ். ஆமாம் சார்.
இப்போ நீங்க இந்த படம் வந்து இவ்வளோ வருஷம் இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ இது பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமாம் சார். ம்.
அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவோம் சார்.
என்ன சார் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு?
அடுத்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்கான
ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஸ்கிரிப்ட் வேலை போயிட்டுருக்கு சார்.
அதுக்கு ஹீரோவாக நீங்களே கலருங்களா இல்ல
இல்லை சார், நான் நான் நடிக்கலை சார்.
புதுமுகம்
புது புதுமுகத்தில் ஆர்டிஸ்ட்டாக தான் போடுற மாதிரி.
சார், இந்த படத்தோட டைட்டில் என்ன?
பகண்டையா.
அது என்ன சார்? அது வா பகண்டையா.
எங்கள் ஊர் பேர் சார் அது. பகண்டையா
பகண்டையானா என்ன சார்?
ஊர் பேர் சார் அது.
இல்லை, அது அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லை சார். ஊர் பேர்னா எங்க வந்து ஆயிரம் விளக்குன்னா எங்கள் ஊரில் வந்து ஆயிரம் விளக்கு இருந்ததுனால ஆயிரம் விளக்கு பேர்.
இல்லை சார், ஊர் பேர் அது தய இது வந்து ஊர் பேர் வந்து சிவபெருமான் வந்து கால் பதிஞ்ச இடம்னு சொல்லுவாங்க சார் இந்த ஊர்.
அதனால.
பாதம் கண்டேன் ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லி சிவ Mister S A Rajkumar sir பண்ணியிருக்காரு.
சார் மியூசிக்லாம் யார் பண்ணியிருக்காங்க?
மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
என்ன எத்தனை சாங்ஸ் இருக்கு? அப்படியே படத்தை பற்றி
ஏழு சாங் ஏழு சாங் சார். எஸ்பிபி சார் ரெண்டு சாங் பாடியிருக்காங்க. ரொம்ப நல்லா பா பண்ணியிருக்காரு. லாஸ்ட் சாங்
எவ்வளோ நாள் ஷூட்டிங் நடந்துச்சு? எங்கெல்லாம் நடந்துச்சு?
ஒரு நூற்றி எட்டு நாள் ஷூட்டிங் போச்சு.
எந்தெந்த ஏரியாவில்?
தமிழ்நாடு ஃபுல்லாக போச்சு.
ஓகே
எஸ்பிபி பாடின கடைசி ப- படம் இதானா இல்ல?
ஆமாம், எஸ்பிபி சார் பாடின பா கடைசி படம் இதுதான்.
பாடல் எத்தனை சாங் சார் பாடு?
பாடல் ரெண்டு சாங் பாடியிருக்காரு சார்.
என்ன சாங் சார்? யார் ரிலீ ரிலீக்ஸ்
ரெண்டு எஸ் ஏ ராஜ்குமார் சார் தான் எழுதியிருக்காங்க.
அவர் எழுதி எஸ்பிபி சார் பாடியிருக்காங்க.
அவரே எழுதி எஸ்பிபி சார் பாடியிருக்காரு.
Thank you.
Thank you sir.
Okay.